எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரையும் மனசார வாழ்த்துகிறேன். என்னோட En Ulagam En Bharathi YouTube சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைபர் செஞ்சுட்டு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு நிலைவாசப்படியில் இது போல் அலங்காரம் பண்ணி வைக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். திஷ்டியும் இதிலிருந்து விலகி போகும். நம்ம பூஜை அறை எல்லா இடங்கள்லையுமே இதே போல் நாம் செஞ்சு வைக்கலாம். நம்மக்கிட்ட என்னென்ன வாசனை திரவியங்கள் பொருள்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே அந்த சுத்தமான தண்ணியில் சேர்த்துட்டு பூ வச்சு உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணி வீட்டு நிலைவாசப்படிக்கு பக்கத்தில் நம்ம எல்லாரும் அமர்ந்து டிவி பார்க்குற இடம், எல்லாருமே வந்து உட்கார்ற இடம், இந்த மாதிரியான இடங்கள்ல இதை வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. பூஜை அறையிலே நாம் இதே போல் வச்சு வணங்கிக்கிட்டு வரலாம். நம்ம வீட்டில் உள்ள துர்சக்திகள் எல்லாமே வெளியாகி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இப்படி நாம் தினமுமே செய்கிறது ரொம்ப சிறந்தது. தினமும் செய்ய முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் வாரத்தில் ஒரு நாளாவது இது மாதிரி வச்சுட்டு மறுநாள் மறுவாரம் அந்த தண்ணியை எடுத்து கொட்டிட்டு ஏதாவது ஒரு பூக்கிற செடிகளில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு புதுசாக மறுபடியும் இதே போல் செஞ்சுட்டு வாங்க. என்னோடய வீடியோக்களில் ஷார்ட்ஸில் நிறைய பேர் கேட்குறது இந்த அடுக்கு பானையில் என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நிறைய வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே 3 பானையில் வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் புதுசாக இந்த 3 பானையும் வாங்கி வச்சுருக்கேன். ஒன்றில் கல் உப்பு, இன்னொன்றில் துவரம் பருப்பு, இன்னொன்றில் மஞ்சள், நாணயம், இது மாதிரி நம்ம வீட்டு பூஜை அறையில் நிறைய மங்கள பொருட்கள் வைக்கிறது ரொம்ப சிறந்தது.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்போதுமே மங்கள பொருள்கள் நிறையவே இருக்கணும். இன்றைக்கி நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.